Mannin Samigal, நம் Mannin Samigal.
இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம்னா, தர்மபுரி மாவட்டம் ஐயம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தேசத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். மிகவும் தொன்மையான மற்றும் சக்தி வாய்ந்த அம்மனாக அறியப்படும் இவங்களை தரிசிச்சுட்டு வரலாம் வாங்க. Desathu mariamman குறித்து முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு முன் அம்மனுக்கான அபிஷேகமும் ஆராதனையும் தயாரா இருக்கு, வாங்க பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆடு மயிலே ஆடு கூத்தாடு மயிலே, எங்கள் கதிர்வேலன் புகழை பாடு மயிலே. ஆடு மயிலே ஆடு கூத்தாடு மயிலே, எங்கள் கதிர்வேலன் புகழை பாடு மயிலே. வேலனவன் வாசல் நீ தேடி வந்தாய், வேலனவன் வாசல் நீ தேடி வந்தாய், வெண்மை நிறத்தில் நீ காட்சி தந்தாய். வேங்குழல் இசையோடு இணைந்தாடு மயிலே, வேங்குழல் இசையோடு இணைந்தாடு மயிலே, அயில் வேலன் துணையுண்டு நீ கூத்தாடு மயிலே, அயில் வேலன் துணையுண்டு நீ கூத்தாடு மயிலே. ஆடு மயிலே ஆடு கூத்தாடு.
Desathu mariamman குறித்து அன்றாடம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அம்மனால் தங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மாற்றம் குறித்தும் அற்புதங்கள் குறித்தும் விவரிக்கின்றனர். வாங்க அவைகளை கேட்டு தெரிந்து கொள்வோம்.
என் பேர் தவமுனி. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து Desathu mariamman வந்து ஐயம்பட்டியில் தான் இருக்குது. முக்கியமான விசேஷம்னா அக்னி கரகம் எடுப்பாங்க. பொங்கலான அக்னி கரகம். அடுத்தது வந்து ஆடு கோழி கெடா காவு கொடுப்பாங்க. கொலை கும்மிடிக்கு புள்ள வரத்துக்கு வருவாங்க, குழந்த வரம் வருவாங்க. அடுத்தது வந்து உடம்பு சரியில்லைன்னா வேண்டுதல் வந்து ஆடு கோழி வெட்டுவாங்க.
நான் டி ஐயம்பேட்டிலேருந்து கே பிரபாகரன் பேசுகிறேங்க. தருமபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம், பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்காவில் ஐயம்பட்டி தாளநத்தம் பஞ்சாயத்தில் இந்த கோயில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த கோயில் வந்து ஒரு 150 வருஷமாக இருக்குது. நான் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. ஒரு 5-6 தலைக்கட்டாக இருக்குது. இங்கே பெண்களெல்லாம் வந்து வருஷானா பொங்கல் அன்னைக்கு நைட்டு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக கரகம் எடுப்பாங்க. வேண்டுதல் வேண்டிக்கின்னு வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி வருஷம் வருஷம் கரகம் எடுப்பாங்க. அப்புறம் பெண்கள் வந்து குழந்தை வரம் வேண்டி நிறையா கும்மிடிக்கு செலுத்தி அது நிறைவேறினா ஆடு கிடா இந்த மாதிரி கோழி இதெல்லாம் வந்து பலி கொடுப்பாங்க. வருஷ வருஷம் பண்டிகைலாம் கொண்டாடுவாங்க. அப்புறம் இந்த கோயில் இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இப்போ எம்எல்ஏலாம் சேர்ந்து முன்ன புதுசாக புதுப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னே கொஞ்சம் பழைய கோயிலாக தான் இருந்தது. இப்போ தான் ஒரு 2-3 வருஷமாக தான் குடமுழுக்களை நடத்தி மாதமாக இது வருஷ வருஷம் மாரியம்மன் கொண்டாடிட்டு வரோம். இது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுடைய முன்னேற்றம் கிடையாது. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வருஷ வருஷம் கும்பிட்டு வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி கரகம் எடுப்பாங்க, வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுவாங்க.
டி ஐயம்பட்டியில் தேசத்து மாரியம்மா. நாங்கள் வருஷம் வருஷம் வேண்டுதல் வச்சுக்குவோங்க. வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா நாங்கள் வந்து வேண்டுதலை கும்பிடி செலுத்திடுவோங்க. டி ஐயம்பட்டியில் தேசத்து மாரியம்மா இருக்குது. எங்களுக்கு விவரம் அறியறதுக்கு முன்னிருந்து தேசத்து மாரியம்மா நிறையா வேண்டுதல் வச்சு பொங்கலுக்கு கருநாள் அன்னைக்கு அக்னிக்கரம் எடுக்குவோங்க, பொங்கல் வைக்குவோங்க, கிடாய் வெட்டுவோங்க, எல்லா வேண்டுதலும் செய்வோங்க. மாரியம்மன் நோம்புக்கு வந்து அலகு போக்குவாங்க. எந்த வேடிக்கைனாலும் எதுனாலும் வேண்டுதல் வச்சது நிறைவேறுது தேசத்து மாரியம்மாவுக்கு.
எங்களுடைய ஊர் வந்து டி ஐயம்பட்டி. என்னுடைய நேம் வந்து சசிகலா. நாங்கள் வந்து தலைக்கட்டாக 4-5 தலைக்கட்டாக இந்த கோயில் வந்து எங்களுக்கு விகரம் தெரிஞ்சதுலேருந்து தேசத்து மாரியம்மன் தான். தேசமெல்லாம் கண்ணுன்றதுனால இந்த மாரியம்மாவுக்கு வந்து தருமபுரி மாவட்டத்திலே எங்களுடைய ஊரில் வந்து பெருமை வந்து தேசத்து மாரியம்மன் மட்டும்தான். இந்த தேசத்து மாரியம்மன் சிறப்பு வந்து இப்போ நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தவங்க. என்னுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து ஆத்தா நிறைவேற்றி வச்சிருக்கிறா. அதே மாதிரி ஆடி மாதம் மஞ்சள் ஆடை அணிந்து விரதம் இருந்து நைட்லேயே வந்து நாங்கள் வந்து விரதம் இருப்போம். அந்த விரதம் இருந்து ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது வந்து சிறப்பாக நம்ம பண்ணுவோம் மாரியம்மாவுக்கு. அதுக்கப்புறம் பெண்கள் வந்து எந்த உடைய வேண்டுதலாக இருந்தாலும் வந்து இங்கே உக்காந்து மட்டும்தான் போவாங்களே வழி அதை தாண்டி போக மாட்டாங்க. அதே மாதிரி எங்கேயான ஒரு தொழிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு முன்கூட்டியே அம்மனை வந்து வேண்டிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு தான் அந்த இடத்த விட்டு போவாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய சிறப்பு எல்லா கோயிலும் இருந்த ஊர் வந்து எங்கள் ஊர் தான். ஐயப்பன் கோயிலிருந்து எல்லா வளமும் எல்லா கோயிலும் சிறப்பு வாய்ந்தது எங்கள் ஊர் டி ஐயம்பட்டி மட்டும்தான். எல்லா கோயிலுமே இருக்குது, இந்த கோயில் தான் இல்லைன்றதுக்கெல்லாம் இல்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய பெண்கள் வந்து பொங்கல் அப்போ அந்த அக்னி கரகம் எடுத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அந்த 2 நாளைக்கு முன்னாடியே விரதம் இருந்து இலையில சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விரதத்தை வந்து நிறைவேற்றுவாங்க. இதனுடைய சிறப்புன்னு சொன்னாவே எங்களுடைய ஊர் பெருமைன்னு சொன்னாவே தேசத்து மாரியம்மன் மட்டும்தான்.
எங்கள் ஐயம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு Desathu mariamman இந்த கோயிலில் அமைந்துள்ள Desathu mariamman மிக சக்தி வாய்ந்த கடவுள். காரணம், இந்த மாரியம்மனை வணங்கினால் இந்த பக்தர்களுடைய வேண்டுகோள் நிறைவேற்றப்படுகிறது என்பது இங்கே வருகை தந்து வணங்கக்கூடிய பக்தருடைய மிகப்பெரிய நம்பிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் இந்த அம்மனுக்காக அக்னி கரகம் எடுக்கின்ற திருவிழா பொங்கல் நாளிலே நடைபெறுகிறது. அந்த அக்னி கரகம் திருவிழாவில் சென்னை, பெங்களூர் போன்ற வெளியிலே இருந்து பக்தர்கள் வருகை தந்து அந்த திருவிழாவிலே கலந்து கொள்கிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும். அது மிக சிறப்புமிக்க அக்னி கரக ஊர்வலம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு நாளாக இந்த தேசத்து மாரியம்மனுக்காக எடுக்கப்பட்டு வருகிறது. இது கோயிலுடைய சிறப்பு என்பது, இது ஐயம்பட்டி அமைந்திருக்கிற இந்த கிராமம் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே 1 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய தாளநத்தம் கிராமத்துக்கு அருகிலே தான் இந்த கிராமம் இருந்தது. இந்த கிராமம் அங்கிருந்து குடிபெயர்ந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னால் இங்கே இப்போது தற்போது ஐயம்பட்டி இருக்கிற கிராமம், அங்கிருந்த மக்கள் எல்லாம் குடியேறி புதியதாக அமைந்த கிராமம் இந்த கிராமம். அந்த கிராமம் குடிபெயர்ந்து இங்கு அமைந்த காரணத்தினாலே அன்றைக்கு இருந்த முன்னோர்கள் இந்த தேசத்து மாரியம்மன் கோயிலை புதிதாக கட்டப்பட்டு இந்த பெயர் வைக்கப்பட்டது. அப்படியே இந்த கோயிலில் அமைந்திருக்கக்கூடிய மாரியம்மன், அதாவது பழையூர் மாரியம்மன் என்று சொன்னால் இந்த கிராமம் அங்கே பழையூரில் இருக்கும்போது எடுக்கப்பட்ட இந்த மாரியம்மன் சிலை இங்கே கொண்டு வரப்பட்டு இங்கே அமைக்கப்பட்டது. அதே போல் ஊர் மாரியம்மன் என்கின்றதும் இந்த கிராமத்திலே உள்ளூர் கிராமத்தினுடைய மையப்பகுதியில் அமைந்த மாரியம்மன் அதை கொண்டு வந்து ஓர் இடத்துல சிறப்பாக இருக்கும் என்பதனாலே ஊர் பொதுமக்களால் அந்த சிலையை கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கோயிலிலே பல அம்சங்கள் மிக சிறப்பாக அமைந்த காரணத்தினாலே வெளியூர்களிலிருந்தும் உள்ளூர்களிலிருந்தும் பக்தர்கள் பெருமளவில் இங்கே வருகை தந்து இங்கே இந்த மாரியம்மனை வணங்குகிறார்கள். அவருடைய நம்பிக்கை வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து என்ன வேண்டுதலை வைத்து அவர் வணங்குகிறார்களோ அவை நிறைவேறுகிறது. அதனாலே ஒவ்வொரு ஆண்டும் பெருமளவிலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த மாரியம்மன் கோயிலை விழாக்களிலே கலந்து கொண்டு இந்த மாரியம்மனை வணங்கி வருகிறார்கள்.
Desathu mariammanஐ பொறுத்தவரையில் அனைவரையும் ஒரு சேரத்தான் காப்பாற்றி வராங்க. உயிர்களுக்குள்ள என்றுமே பாகுபாடு பார்த்தது கிடையாது. கால்நடைகளுக்கு ஒரு பிரச்சனையா, அது சரியாக அதனை கோவிலுக்கு நேர்ந்து விட்டு அதனை பிழைக்க வைத்த அதிசயம் எல்லாம் இங்க நடந்திருக்கு. அதே மாதிரி திருமண தடை உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து அக்னி கரகம் சுமந்து வந்தா நிச்சயமா தடை உடைபடும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திருப்பதாகவும் சொல்றாங்க. மொத்தத்துல Desathu mariamman வேண்டும் வரம் தருபவள். புராணப்படி ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி மிகவும் பதிவிரதையாக இருந்து வந்தாள். அவள் நாள்தோறும் நதியில் குளிக்கச் செல்லும் போது குடம் எடுத்து செல்ல மாட்டாள். நீரில் குளித்து முடித்த பின் கணவனை தியானித்து நதி ஜலத்தை கையால் சுழற்றுவாள். அப்போது அச்சுழற்சி குடமாக மாறிவிடும். அக்குடத்தில் நீர் முகர்ந்து வந்து கணவனுடைய பூஜைக்கு கொடுப்பாள். ஒரு நாள் அவ்விதம் குடம் செய்யும் போது ஜலத்தில் ஒரு நிழலை கண்டாள். அந்த நிழல் வானத்தில் பறந்து சென்று கொண்டிருந்த கந்தர்வனுடையது. ரேணுகாதேவி இவ்வளவு எழிலுடைய ஆண்களும் கூட இருக்கிறார்களா என்று அவ்வுருவ நிழலை பார்த்து அதிசயித்தாள். இப்படி எண்ணியதன் பலனாக அவளது கற்புக்கு பங்கம் விளைந்தது. அவளுக்கு அன்று ஜலத்தில் குடம் செய்ய முடியவில்லை. முனிவருக்கு நிகழ்ந்தது தெரிந்து மிகுந்த கோபமடைந்து தனது மகன் பரசுராமனை கூப்பிட்டு தாயை காட்டு பிரதேசத்துக்கு கூட்டிச் சென்று அவளது சிரசை துண்டித்து விடும்படி ஆணையிட்டார். அதற்கு மகன், தந்தையே, உங்கள் ஆணைப்படி செய்கிறேன். ஆனால் நான் முடித்துவிட்டு வந்தவுடன் நான் கேட்கும் வரத்தை நீர் தட்டாமல் தர வேண்டும் என்று நிபந்தனை சொன்னான். முனிவர் சம்மதிக்கவும் தாயின் தலையை வெட்டிவிட்டு வந்த அவன் தன் தந்தையிடம் தனது தாய் திரும்பவும் உயிருடன் வர வேண்டும் என்று தன் வர கோரிக்கையை முன்வைத்தான். சிறிது நேரம் மௌனம் காத்த முனிவர் தாயின் தலையை மறுபடியும் கழுத்தில் பொறுத்து அவள் உயிர் பெற்று வருவாள் என்று சொன்னார். பரசுராமன் காடு சென்று மகிழ்ச்சியுடன் அவ்வாறே செய்தான். ஆனால் அவன் தனது பரபரப்பில் தாயின் தலையை வேறொரு தலையில்லாது கிடந்த உடலில் பொருத்திவிட்டான். உடல் மாறி உயிர் பெற்ற ரேணுகாதேவி இதை பரசுராமனுக்கு விளக்கினாள். விதியை மதியால் வெல்ல முடியாது. நான் இனி இவ்விதமே ஒரு தெய்வமாக உலகில் உலாவுவேன். இந்த உடலுக்கு சொந்தமானவளும் ஒரு பதிவிரதைதான், மகா உத்தமிதான். இனி நான் வீணாக பெண்ணை சந்தேகிக்கும் ஆண்களை வெறுத்து ஒதுக்குவேன். எனக்கு ஆண்வாடையே கூடாது. இதை நீ மக்களிடம் சொல். இன்றிலிருந்து நான் ஒரு கிராம தேவதையாக உலா வருவேன். மாந்தரின் உடலில் அம்மையாக விளையாடுவேன். செயற்கையாக உருவான நான் அவர்கள் படும் துன்பத்தை வேடிக்கை பார்ப்பேன். வாடை தாக்காமல் பாதுகாத்தால் சில நாட்களில் விலகிவிடுவேன். இவ்விதம் மகனிடம் சொன்ன அவள் மறைந்து போனாள்.
Desathu mariamman வரலாறு குறித்தும் அன்றாடம் மேற்கொள்ளப்படும் பூஜைகள் குறித்தும் கோவில் பூசாரி தெளிவாக விளக்கமளிக்கிறார். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பெயர் தேவன். நான் கோயில் பூசாரி. தற்காலிகமாக வந்து அதுக்கு முன்னே அவர் பெரியவர் தான் இருந்தார். பெரியவங்க வந்து அந்த காலத்தில் எனக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன பின்ன எனக்கு சின்ன பையனாகும்போது அவங்க வந்து இந்த ஃபஸ்ட்டு அந்த கோயில் வந்து ஒரு கல் சிலை, அதாவது உருவமில்லாத சிலை, உருவமில்லாத சிலையை வச்சு சாமி கும்பிட்டுருந்தாங்க. அதாவது 3 சிலை வச்சு இவ காட்டிலேருந்து வெள்ளேரி மிரால் வந்து எடுத்துன்னு வந்து வெட்டி சுற்றியும் கட்டி அந்த சாமி கும்பிட்டு நம்ம தேசத்து மாரியம்மனுடைய பேர் வச்சு கும்பிட்டுருந்தாங்க. சரி, அப்புறம் எங்கள் அப்பாவுடைய காலத்தில் அவங்க பெரிய தாத்தா காலத்தில் முடிஞ்சது. அதுக்குள்ளே ஒரு நாகரிகம் வந்தாங்க. அப்பாவுடைய இதில் அவங்க பெரியவங்க காலத்துலேருந்து பின்னாடி வந்து கல் கோயில் ஒரு 10 அடுக்கு 8க்கு 10 வச்சு எல்லாம் ஒரு கல் கோயிலாக கட்டியிருந்தாங்க. கட்டி வச்சு சாமி கும்பிட்டுருந்தோம். நீண்ட நாள் அதிலே பண்ணி சாமி கும்பிட்டுருந்தோம். சரி, அதுக்கு பின்னாடி இந்த அம்மாளுக்கு வந்து தை 3ஆம் தேதி வந்து எங்கள் வழக்கப்படி எங்கள் ஊரில் கரகம் எடுப்போம். எறும்பு கடாய் வெட்டுவோம், கடாய் மாடு வெட்டுவோம், கோழிங்க கிடா எல்லாம் விருந்து. அந்த நாளில் வந்து அந்த 3வது நாளில் தை 3வது நாளில் வந்து நாங்கள் அந்த அம்மாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அந்த காலகட்டத்தில் என்ன நமக்கு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம்னா மக்கள் வந்து பொது ஊர் பொது மக்கள் வந்து எல்லா ஊர்லேயுமே வருவாங்க. வந்தாங்கனாக்கா இது வந்து அந்த அம்மா கொடுத்த வரம். என்ன மாடு உடம்புக்கு சரியில்லை, கும்பிட்டோம்னா மாடு நல்லாயிரும். அது பிறந்த கன்னுக்குட்டி கொண்டாந்து கட்டிடுவாங்க முன்னாடி. அது ஒன்று. அடுத்தது திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆகாத இருந்தால் குழந்தைகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, கும்பிட்டு போனால் தாலி கொண்டாந்து போடுவாங்க. பருக்கத்தான் கோயிலுக்கு தாலி, அந்த அம்மாவுக்கு போட்ட தாலி ஒரு 40 தாலி இருக்குது, காசு தாலியெல்லாம் இது வச்சுருக்குறோம். சரி, அதில் வந்து அப்படியே கொஞ்சம் அந்த கோயில் சின்னதாக இருக்குது. இவ்வளோ இப்போ நம்ம ஜனங்கள் பொதுமக்கள் ஊரில் அதிகமாக நாகரிகமாக கட்டலான்னு சொல்லி இப்போது ஒரு வீட்டுக்கு 10,000 ரூபா வரும் வரி போட்டு இதை கொஞ்சம் கோயில் இம்ப்ரூவ்மெண்ட்டாக கட்டலான்றது எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்தது. இந்த அம்மாவுடைய அருளால் எங்கே போய் நம்ம பணம் கேட்டாலையும் அந்த உடைய நல்ல டொனேஷனுங்கெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா வாரி வாரி கம்பி சிமெண்ட்டையும் கம்பியும் ஜல்லியும் எல்லாமே கொடுத்தாங்க. சரி, கோயில் நல்லா மல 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 நடந்து வந்துச்சு. நடந்து வந்த உடனே இந்த அம்மாவுடைய அருளால் சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணோம். கோயில் கட்டி சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணி 3 வருஷம் பண்ணோம். பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது என்ன வந்து அந்த அம்மாக்கிட்ட வந்து வேணும், நமக்கு வேணும் இப்படி கீதமாக கஷ்டங்கள் வந்து சொல்லிட்டு முறையிட்டு போனால் அந்த அம்மாள் வந்து நமக்கு ஒரு சிறப்பான ஒரு கனவுகள் வரும். ஒரு நல்ல உடைய மனசு திருப்தி ஆகும். உடனே வந்து தீபம் வந்து காட்டிட்டு சாமி கும்பிட்டு போவோம். இப்படி வழக்கம் போல் பெரியவங்க காலத்துலேருந்து இப்படியே தான் நடந்துகிட்டு வருது. இதை வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமையானால், ஆனால் இந்த கோயில் வந்து நான் யாரும் வந்து எனக்கு வந்து செய்யுங்க பண்ணு யாரும் சொல்லலை. நானாக வந்து அந்த அம்மாளாக வந்து தான் வந்து ஆரம்ப சின்ன கோயிலாக்கும் போதே நான் வந்து நேராகவே பேசும். நான் வந்து காலைல படுத்திருந்தேன்னா போய் 3 சிலை இருக்கும். அந்த 3 சிலையுமே வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அலங்காரம் பண்ணிட்டு போய் நைட்டு படுத்திருந்தேன்னா அந்த 3 சிலையுமே என்னை இவ்வளோ அழகுபடுத்திட்டு நீ அப்படின்னு சொல்லி என்னை மஞ்சள் தாளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் வச்சு என்னை ரொம்ப திருப்தியாக என்னை வந்து கொண்டாடி பேசுவோம். நல்லாவே கனவுல நான் பார்க்குவேன். இதில் வந்து யாருமே இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் வந்து அதிகாலை ஒரு 4 மணி 5 மணிக்குள்ளேயே அந்த கோயில் வந்து தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு போவேன் நான். அது என்னமோ அந்த வழிய அருள் அந்த அம்மாவுடைய எனக்கு கொடுப்பினை. அதை வந்து நான் இப்போது இந்த கோயில் கட்ட பின்னாடி சரி அது நான் செஞ்சுக்கிட்டு வரோம். அவர் பெரியவரும் வயசாகிடுச்சு, அவர் தான் செஞ்சிருந்தார். அவருக்கு கொஞ்சம் கண் பார்வை கம்மி, கொஞ்சம் சரியான இது இல்லை. அதனால் அவரும் நானும் சேர்ந்து தான் செஞ்சுட்டு வரோம். ஊர் பொதுமக்கள் அனைத்துமே வந்து இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறப்பு அலங்காரம் பண்ணிட்டு வரோம். இது வரையும் நல்ல மாதிரி நடந்துட்டு வருது. எங்களுக்கும் எனக்கும் மனசு திருப்தியாக இருக்குது. அதோட இந்த அம்மாவுடைய அருள் தான்.